ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நிறைய பேருடைய வாழ்க்கையில் எல்லாரும் யோசிக்கிறது எதிர்பார்க்கிறது என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா அன்புங்க. இந்த அன்பு ஒரு ஆணுக்கும் பெண்ணுக்கும் உள்ள அன்பு அப்படின்னு சொல்லலாம். அதே போல் சுற்றத்தார் கூட நம்ம கூட அன்பாக இருக்கணும் அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்பாக இருக்கலாம். உறவினர்கள் நம்மக்கிட்ட அன்பாக இருக்கணும் அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்பாக இருக்கலாம். இல்லைன்னா கணவன் மனைவி என்கிட்ட அன்பாக இருக்கணும் அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்பு. இந்த எதிர்பார்ப்பு எல்லாரும் இயங்கக்கூடிய ஒரு விஷயம் என்னன்னா அன்பு. அந்த அன்பு கிடைக்கணும் அப்படின்னு சொல்லி எதிர்பார்த்து ஏங்கி சிலவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, தான் ஒருத்தங்க கிட்ட அன்பை வைப்பாங்க, அவங்க அதே மாதிரி நமக்கு அன்பை தரணும் அப்படின்னு சொல்லி எதிர்பார்ப்பாங்க. அப்படி கிடைக்காத பட்சத்தில் போய் கெஞ்சிட்டு நிற்பாங்க. ஒன்றே ஒன்று சொல்கிறேன், அன்பை கெஞ்சி பெறாதீங்க, அவங்கள தேடி வர வைங்க. கண்டிப்பாக உங்களால் முடியும். இது உங்கள் வாழ்க்கைக்கு பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறேன். அதனால் லாஸ்ட் வர ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாமா? என்னப்பா வாழ்க்கை இது, எங்கே பார்த்தாலும் உண்மையான அன்பை பார்க்கவே முடியலை அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்கீங்களா? உண்மைதாங்க. யார் எப்படி இருக்காங்க அப்படின்னு சொல்லவே முடியலை. ஒருத்தங்க வந்து பக்கத்தில் வந்து நின்று நல்லா அன்பாக பேசின உடனே இவங்க நம்மக்கிட்ட அன்பாக இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி நினச்சிருவோம். அப்படி நினைக்கும் போது பாருங்க, அந்த அன்பு போலியான அன்பாக சில டைம் நமக்கு தெரிய வரும். ஏன்னா ஏதாவது ஒரு தேவைகளுக்காக வந்து பழகி பேசி உறவாடிட்டு இருந்திருப்பாங்க. இப்படி அவங்க தேவைக்கு பயன்படுத்துகிறாங்க அப்படின்னு சொல்லி தெரிஞ்சு நமக்கு தெரிஞ்ச பிறகு அந்த தேவைகள் முடிஞ்ச உடனே அவங்கள நம்ம கலக்கி விடுவாங்க. நம்மளால தாங்க முடியாது. ஏன்னா அவங்க உண்மையாக அன்பு வச்சுருக்காங்களே அப்படின்னு சொல்லி தான் நினச்சிருப்பீங்க. அது போலி அப்படின்னு சொல்லி தெரிஞ்ச உடனே மனசு எவ்வளோ காயப்படும், வேதனைப்படும். உடனே இந்த அன்பு விலகி போகும். எந்த அன்பு? இந்த போலியாக வச்சு தேவைக்கு பயன்படுத்துகின்ற அன்பு. இதை தேடி உண்மை அன்பு வச்சிருக்கவங்க போய் கெஞ்சிட்டு நிற்பாங்க. என்கிட்ட அன்பாயிரு, என்கிட்ட பேசு, எனக்காக டைம் ஒதுக்கு அப்படின்னு சொல்லி. ஒன்றே ஒன்று புரிஞ்சுக்குங்க, அன்பை ஒரு நாள் கெஞ்சி மட்டும் பெறாதீங்க. அன்புங்கிறது ஒரு உணர்வுங்க, அது தன்னால் வரணும். ஒருத்தங்க மேலே அவங்ககிட்ட கேட்டு கெஞ்சி பெறது அன்பே கிடையாது. அப்படி நீங்கள் கெஞ்சி பெற்றுக்கிட்டீங்கன்னா, நீங்கள் கெஞ்சுறதுனால ஒரு அன்பு கிடைக்குது அப்படின்னா அது உண்மையான அன்பு கிடையவே கிடையாது. அவங்க சரி இப்படி வந்து கெஞ்சுறாங்களே அப்படின்னு சொல்லி அனுதாபத்தில் சிலவங்க அன்பை தருவாங்க.
இது உண்மையான அன்பு கிடையாது. இப்படி கெஞ்சும் போது என்ன ஆகுது அப்படின்னா, உங்க சுயமரியாதை இழந்து போகுது. ஒன்னே ஒன்று புரிஞ்சுக்குங்க, உங்க மதிப்பு என்ன அப்படின்னு சொல்லி முதல்ல நீங்க முதல்ல புரிஞ்சுக்குங்க. நிறைய பேர் பண்ற வேலை என்ன தெரியுமா? தன்னுடைய மதிப்பு தெரியாம அடுத்தவங்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்கறது. வாழ்க்கையில ஏதாவது ஒரு காரியம் நடக்கணும், நடத்திட்டோம் அப்படின்னா அதை நினைச்சி பக்கத்துல உள்ளவங்க என்ன யோசிப்பாங்களோ, அடுத்தவங்க நம்மளை என்னத்தை செய்வாங்க, ஏதாவது சொல்லுவாங்களோ, நம்ம தப்பா யோசிப்பாங்களோ, இப்படிதான் நம்ம அடுத்தவங்கள பார்த்து பார்த்து நம்ம வாழ்க்கையை ஒழுங்கா வாழ்றதே கிடையாது. கொஞ்சம் யோசித்து பாருங்க. உங்களுக்கு நீங்க மதிப்பு கொடுக்குறீங்களா? அடுத்தவங்க என்ன செய்வாங்க, அடுத்தவங்க நம்மளை என்னதான் யோசித்துருவாங்களோ நம்ம அப்படின்னு சொல்லிட்டு பயந்து போய் உங்களை நீங்க அழிச்சிட்டு இருக்கீங்கன்னு சொல்லுவேன். உங்களுக்காக நீங்க வாழவே இல்லையே, அடுத்தவங்களுக்காக தானே வாழ்ந்துட்டு இருந்திருக்கீங்க. அடுத்தவங்க என்ன செய்வாங்க, அடுத்தவங்க என்ன சொல்லுவாங்க அப்படின்னு சொல்லி உங்க வாழ்க்கையை நீங்க தொலைச்சிட்டு இருக்கீங்க. முதல்ல உங்க மதிப்பு என்னன்னு சொல்லி உங்களுக்கு தெரியணும். அப்பதான் நீங்க அடுத்தவங்களுக்கு தெரிய வைக்க முடியும். முதல்ல உங்க மனசுல எது கரெக்டுன்னு படுதோ அதை செய்யுங்க. அடுத்தவங்க என்ன நினைப்பாங்க, அடுத்தவங்க என்ன நினைப்பாங்கன்னு நீங்க யோசிக்காதீங்க. வாழ போறது நீங்க, இது உங்க வாழ்க்கை, அடுத்தவங்க வாழ்க்கை இல்லை. நீங்க எவ்வளவுதான் நல்லது செய்யுங்க, எவ்வளவுதான் அடுத்தவங்களுக்கு நன்மை செய்யுங்க, உங்களை குறை சொல்லவங்க இருந்துகிட்டு தான் இருப்பாங்க இந்த உலகத்துல. அதுக்காக அவங்க குறை சொல்லிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு நன்மையானதை செய்யாம விட்டீங்கன்னா ஒன்றும் இல்லாம ஆயிரும்ல. நீங்க நீங்களா வாழ முடியாதுல்ல. முதல்ல உங்களுக்கு என்ன பிடிக்கும், உங்களுக்கு என்ன பிடிக்காது, அதை முதல்ல தெரிஞ்சுக்குங்கன்னு சொல்றேன். வாழ்க்கையில பாதி வாழ்க்கையும் அடுத்தவங்களுக்காக வாழ்ந்துட்டு மீதி வாழ்க்கையாவது நம்ம வாழலாமே அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு திரும்பி பார்த்தீங்கன்னா உங்க வயசு போயிருக்கும், உங்க காலங்கள் அத்தனை நீங்க வேஸ்ட் பண்ணியிருப்பீங்க. இன்னைக்கு போய் கெஞ்சிட்டு நிற்கிறீங்க பாருங்க, உங்க அன்பு எனக்கு கிடைக்காதா, நீங்க என்கிட்ட பாசமா இருக்கீங்களா இருக்க மாட்டீங்களா அப்படின்னு சொல்லி கெஞ்சிட்டு இருக்கீங்க பாருங்க. முதல்ல உங்களை நீங்களே அழிச்சிட்டீங்கன்னு சொல்லுவேன். அவங்களுக்காக டைம் ஒதுக்கிருக்கீங்க, அவங்களுக்காக உண்மையான அன்பை கொடுத்துருக்கீங்க. ஆனா அவங்க புரிஞ்சுக்கல, உங்களை கெஞ்ச விட்டு பாக்குறாங்க வேடிக்கை. இதை முதல்ல புரிஞ்சுக்குங்க. உங்க மதிப்பு என்னன்னு சொல்லி அவங்களுக்கு தெரியப்படுத்தணும். நீங்க எப்படி கெஞ்சிட்டு நிற்கிறதுனால, அழுதுட்டு நிற்கிறதுனால ஏதாவது கிடைக்குமானா கிடைக்கவே கிடைக்காது. அவங்க உங்களை கெஞ்ச வச்சு அதுல சுகம் கண்டுட்டு இருப்பாங்க. முதல்ல கெஞ்சதை நிறுத்துங்க. அங்கிருந்து உண்மையான அன்பு கிடைக்கலையா, அவங்க உங்களை அவாய்ட் பண்றாங்களா, நீங்க இக்னோர் பண்ணுங்க.
அவங்கள அவங்க ஏன்னு இக்னோர் பண்ணுறதுக்கு நீங்கள் இக்னோர் பண்ணுங்க, தேவையில்லை. கெஞ்ச விடுகிற அன்பு தேவையில்லைன்னு முடிவு பண்ணுங்க. அது உண்மையான அன்பு கிடையாது, ஒரு போலியான அன்பு. உங்கள் அன்புக்கு தகுதியே இல்லாத ஒரு பர்சனுக்கிட்ட நீங்கள் அன்பை கொட்டி கொட்டி கொடுத்துருக்கீங்க. நீங்கள் அழகிறதுக்கு காரணமே இல்லை, அவங்க தான் அழணும். ஏன்னா ஒரு உண்மையான அன்பை அவங்க மிஸ் பண்ணிட்டாங்க. அதுதான். அதை விட்டுட்டு நீங்கள் வாழதை விட்டுட்டு ஆஃப்டர் ஆல் உங்களை மதிக்காத, உங்களுக்கு ஒரு முக்கியத்துவம் தராத, உங்கள் அன்பை என்னன்னு புரிஞ்சிக்காத, அன்புன்னா என்னன்னு தெரியாத ஒருத்தங்கக்கிட்ட கொண்டு அன்பை கொடுத்துட்டு அதே அன்புங்க அங்கேருந்து கிடைக்கும் அப்படின்னு சொல்லி நம்ம எதிர்பார்த்துட்டு நிற்கிறீங்க பாருங்க, அது முட்டாள்தனம். உங்களை நேசிக்கிற, உங்ககிட்ட உண்மையாக பழகுகிற உறவுகளுக்கு உங்கள் உண்மையான அன்பை கொடுங்க. கண்டிப்பாக நீங்கள் துரோகம் பண்ணியிருக்க மாட்டீங்க, நீங்கள் தான் ஏமாற்றப்பட்டிருப்பீங்க. பாவம் பாவம் பாவம்னு சொல்லிட்டு அவங்களுக்கு எல்லாமே பார்த்து பார்த்து செய்தீங்களே, இன்னைக்கு அவங்க பதம் பார்த்துட்டு விட்டுட்டாங்களா? உங்ககிட்ட அன்பே இல்லாமல் ஒரு அடக்குமுறையை கையாண்டு உங்களை கெஞ்ச வச்சு இன்னைக்கு வந்து நிற்கிறாங்க பாருங்க. இப்படி கெஞ்சுறீங்களே, உங்களுக்கு நீங்க யாருன்னு முதல்ல தெரியுதா? முதல்ல நீங்க உங்களை உணருங்க. உணர்ந்துட்டு உங்க மதிப்பு தெரியாதவங்க கிட்ட போய் நிற்கிறது நம்ம தப்பு, அதை முதல்ல உணருங்க. உங்களை அலட்சியப்படுத்தி உங்களை கெஞ்ச வைக்கிற அன்பு ஒரு உண்மையான அன்பே கிடையாது. இதை முதல்ல புரிஞ்சிட்டு உங்களை உண்மையாக நாடி வந்திருக்கவங்களுக்கு உங்கள் உண்மையான அன்பை கொடுங்க, அவங்களுக்கு உண்மையாக இருங்க, சரியா? அப்போ இப்போ உங்களை கெஞ்ச விட்டுருக்காங்கல்ல, இவங்களை சும்மா விடணுமா? விடக்கூடாது. என்ன பண்ணணும் அப்படின்னா, கெஞ்ச விட்டுற அன்பு தேவையில்லை அப்படின்னு சொல்லி ஒரு ஃபுல் ஸ்டாப் வச்சுட்டு அதுலேருந்து கொஞ்சம் மௌனமாக வெளியே வாங்க, மூவ் ஆன் பண்ணுங்க. வெளியே வந்துட்டு உங்கள் வாழ்க்கையில் முழு கவனத்தை செலுத்துங்க. அடுத்தவங்க என்ன நினைப்பாங்களோ, அடுத்தவங்க என்ன நினைப்பாங்களோ அதெல்லாம் யோசிக்கவே வேண்டாம். உங்கள் மனசுக்கு எது கரெக்டுன்னு படுதோ அதை நீங்கள் செய்யுங்க. உங்கள் மனசாட்சிக்கு உண்மையாக இருங்க. உங்கள் வாழ்க்கை தரத்தை எந்த வழியிலையாவது உயர்ந்த நிலைமைக்கு வரணும். கெஞ்ச வச்சாங்க பாருங்க, அவங்க தேடி வரணும்னா நீங்கள் உயர்ந்த நிலைமைக்கு வரணும். அப்பந்தான் அவங்க தேடி வருவாங்க. அதனால உங்களை நீங்களே செதுக்குங்க. உயர்ந்த நிலைமைக்கு வர்றதுக்கு உங்களை நீங்களே செதுக்குங்க. செதுக்கி வாழ்க்கையில முன்னேறி காணிங்க.
முன்னேறும்போது கண்டிப்பாக உயர்ந்த அளவில் அவங்க கொஞ்சம் வர உங்களை அலைய விட்டு உங்களை கெஞ்ச வச்சு வேடிக்கை பார்த்துட்டு இருந்தாங்க பாருங்க, அவங்க கண் காணும்படி நீங்கள் வாழ்க்கையில் முன்னேறணும். அதை அவங்க கண் பார்க்கணும். பார்க்கும்போது தான் ஐயோ இவங்களை நம்ம இவ்வளோக்கு மோசமாக நடத்தணுமேன்னு சொல்லி அவங்க ஃபீல் பண்ணணும். அப்படி ஃபீல் பண்ணணும்னா உங்கள் வளர்ச்சி அவ்வளோ பெருசாக இருக்கணும். கண்டிப்பாக அவங்க ஃபீல் பண்ணுவாங்க. உங்களை பேசாமல் அன்பை தராமல் உங்களை அலைய விட்டவங்க கண்டிப்பாக உங்கள் உயர்வை பார்த்து தேடி வருவாங்க. நீங்கள் உயர்ந்த நிலைமைக்கு வர்றது தாங்க அவங்களுக்கு சரியான பதிலடி. நீங்கள் கண்ணீர் வடிக்கிறதுனாலேயோ அதையே யோசிச்சுட்டு இருக்கிறதுனாலேயோ கெஞ்சிட்டு நிற்கிறதுனாலேயோ ஒன்றுமே நடக்க போகிறது கிடையாது. நீங்கள் வாழ்க்கையில் முழு கவனத்தை செலுத்தி அவங்க கண் காணும்படி வாழ்ந்து காமிங்க. உங்கள் அன்புக்கு தகுதியே இல்லாத பர்சன், உங்கள் உண்மையாக அன்பு நேசிக்கிற ஒரு உறவு கண்டிப்பாக உங்களை தேடி வரும். அதனால தான் இவ்வளோ பாடுகள், இவ்வளோ கஷ்டங்கள். கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் முன்னேறுவீங்க. அந்த உங்களை அலட்சியப்படுத்தினவங்க, உங்களை கெஞ்ச வச்சவங்கள உங்களை தேடி வருவாங்க. ஓகேவா? இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறேன். நான் உங்களை நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுறேன். அதுவரை பை, சி you. இந்த வீடியோ பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற ஆளுங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கிங்க. அப்போந்தான் நான் போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் அப்லோட் ஆகும். நான் உங்களை நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுறேன். அதுவரை பை, சி you.